இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் இறையில்லம் காபாவில் இரு மனிதர்களுக்கிடையே பாதி தூக்கமாகவும் பாதி விழிப்பாகவும் இருந்தபோது நுண்ணறிவாலும் இறை நம்பிக்கையாலும் நிரப்பப்பட்ட தங்கத்தட்டு ஒன்று என்னிடம் கொண்டு வரப்பட்டது. என்னுடைய நெஞ்சம் காரையெலும்பிலிருந்து அடிவயிறு வரை பிளக்கப்பட்டது. பிறகு ஜம்ஜம் நீரினால் என் வயிறு கழுவப்பட்டது. பிறகு என் இதயம் நுண்ணறிவாலும் இறை நம்பிக்கையாலும் நிரப்பப்பட்டது. மேலும் கோவேறு கழுதையை விடச் சிறியதும் கழுதையை விட பெரியதுமான புராக் என்னும் மின்னல் வேக வாகனம் ஒன்றும் என்னிடம் கொண்டு வரப்பட்டது. நான் அதில் ஏறி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சென்றேன். நாங்கள் முதல் வானத்தை அடைந்தோம். யாரது என்று கேட்கப்பட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் வந்திருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அவர் முகம்மது என்று பதிலளித்தார். அவரை அழைத்து வரச் சொல்லி ஆள் அனுப்பப்பட்டிருந்ததா என்று கேட்கப்பட்டது. அவர் ஆம் என்றார். அவரின் வரவு நல்வரவாகட்டும். அவரின் வருகை மிக நல்ல வருகை என்று வாழ்த்து சொல்லப்பட்டது. பிறகு நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்றேன். அவர்களுக்கு சலாம் சொன்னேன். அவர்கள், என் மகனும் இறை தூதருமான உங்கள் வரவு நல்வரவாகுக என்றார்கள். பிறகு இரண்டாவது வானத்திற்கு நாங்கள் சென்றோம். யாரது என்று வினவப்பட்டது. அவர் ஜிப்ரீல் என்று பதிலளிக்க, உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் முகம்மது என்று பதிலளித்தார். அவரை அழைத்து வரும்படி அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் ஆம் என்று பதிலளித்தார். அவரின் அவ்வரவு நல்வரவாகட்டும். அவரின் வருகை மிக நல்ல வருகை என்று வாழ்த்து சொல்லப்பட்டது. பிறகு நான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமும் சென்றேன். அவ்விருவரும் சகோதரரும் நபியுமாகிய உங்களின் வரவு நல்வரவாகட்டும் என்றார்கள். பிறகு நாங்கள் மூன்றாவது வானத்திற்குச் சென்றோம். யாரது என்று கேட்கப்பட்டது. ஜிப்ரீல் என்று பதிலளிக்கப்பட்டது. உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. முஹம்மத் என்று பதிலளித்தார். அவரை அழைத்து வரச் சொல்லி அவருக்கு ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. ஆம் பதிலளித்தார். அவரின் வரவு நல்வரவாகட்டும். அவரின் வருகை மிக நல்ல வருகை என்று வாழ்த்து சொல்லப்பட்டது.
பிறகு நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அழைத்துச் செல்லப்பட்டேன். அவர்களுக்கு சலாம் உரைத்தேன். அவர்கள், சகோதரரும் நபியுமான உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று வாழ்த்து சொன்னார்கள். பிறகு நாங்கள் நான்காவது வானத்திற்குச் சென்றோம். யாரது என்று கேட்கப்பட்டது. ஜிப்ரில் என்று பதிலளித்தார். உங்களுடன் இருப்பவர் யார் என்று பதிலளிக்கப்பட்டது. அவரை அழைத்து வரச் சொல்லி அவருக்கு ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. ஆம் என்று பதிலளித்தார். அவரின் வரவு நல்வரவாகட்டும். அவரின் வருகை மிக நல்ல வருகை என்று வாழ்த்து சொல்லப்பட்டது. நான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்றேன். அவர்களுக்கு சலாம் உரைத்தேன். அவர்கள், சகோதரரும் நபியுமான உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று வாழ்த்து சொன்னார்கள். பிறகு நாங்கள் ஐந்தாவது வானத்திற்குச் சென்றோம். யாரது என்று கேட்கப்பட்டது. ஜிப்ரீல் என்று பதிலளிக்கப்பட்டது. உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. முஹம்மத் என்று பதிலளிக்கப்பட்டது. அவரை அழைத்து வரச் சொல்லி அவருக்கு ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. ஆம் என்று ஜிப்ரீல் பதிலளித்தார். அவரின் வரவு நல்வரவாகட்டும். அவரின் வருகை மிக நல்ல வருகை என்று வாழ்த்து சொல்லப்பட்டது. பிறகு நாங்கள் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்றோம். நான் அவர்களுக்கு சலாம் உரைத்தேன். அவர்கள், சகோதரரும் நபியுமான உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று வாழ்த்து சொன்னார். பிறகு நாங்கள் ஆறாவது வானத்திற்குச் சென்றோம். யாரது என்று கேட்கப்பட்டது. ஜிப்ரீல் என்று பதிலளிக்கப்பட்டது. உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. முஹம்மத் என்று பதிலளிக்கப்பட்டது. அவரை அழைத்து வரச் சொல்லி அவருக்கு ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. ஆம் என்று பதிலளிக்கப்பட்டது. அவரின் வரவு நல்வரவாகட்டும். அவரின் வருகை மிக நல்ல வருகை என்று வாழ்த்து சொல்லப்பட்டது. நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று அவர்களுக்கு சலாம் உரைத்தேன். அவர்கள், சகோதரரும் நபியுமான உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று வாழ்த்தினார்கள். நான் அவர்களைக் கடந்து சென்றபோது அவர்கள் அழுதார்கள். நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்கப்பட்டது. அவர், இறைவா, என் சமுதாயத்தினரில் சொர்க்கம் புகுபவர்களை விட அதிகமானவர்கள் எனக்குப் பிறகு அனுப்பப்பட்ட இந்த இளைஞரின் சமுதாயத்தினரிலிருந்து சொர்க்கம் புகுவார்கள் என்று பதிலளித்தார்கள். பிறகு நாங்கள் ஏழாவது வானத்திற்குச் சென்றோம். யாரது என்று வினவப்பட்டது.
ஜிப்ரீல் என்று பதிலளிக்கப்பட்டது. உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. முஹம்மத் என்று பதிலளிக்கப்பட்டது. அவரை அழைத்து வரச் சொல்லி அவருக்கு ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. அவரின் வரவு நல்வரவாகட்டும். அவரின் வருகை மிக நல்ல வருகை என்று வாழ்த்து சொல்லப்பட்டது. நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று அவர்களுக்கு சலாம் உரைத்தேன். அவர்கள், மகனும் நபியுமான உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்றார்கள். பிறகு அல் பைத்துல் மமூர் எனும் வளமான இறையில்லம் எனக்கு அருகே கொண்டு வந்து காட்டப்பட்டது. நான் அதை குறித்து ஜிப்ரீலிடம் கேட்டேன். அவர், இதுதான் அல் பைத்துல் மமூர் ஆகும். இதில் ஒவ்வொரு நாளும் 70,000 வானவர்கள் தொழுகிறார்கள். அவர்கள் இதிலிருந்து வெளியே சென்றால் திரும்ப இதனிடம் வரமாட்டார்கள். அதுவே அவர்கள் கடைசியாக நுழைந்ததாகிவிடும் என்றார். பிறகு வான எல்லையிலுள்ள இலந்தை மரமான சித்ரத்துல் முந்தஹா எனக்கு அருகே கொண்டு வந்து காட்டப்பட்டது. அதன் பழங்கள் யமனில் உள்ள ஹஜ் எனுமிடத்தின் உற்பத்திப் பொருளான மண் கூஜாக்கள் போல் இருந்தன. அதன் இலைகள் யானைகளின் காதுகளைப் போல் இருந்தன. அதன் வேர்ப்பகுதியில் 4 ஆறுகள் இருந்தன. சல்சபீல், கவ்சர் ஆகிய 2 ஆறுகள் உள்ளே இருந்தன. மற்றும் யூப்ரட்டீஸ், நைல் ஆகிய 2 ஆறுகள் வெளியே இருந்தன. நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அவற்றைக் குறித்துக் கேட்டேன். அவர்கள், உள்ளே இருப்பவை இரண்டும் சொர்க்கத்தில் உள்ளவையாகும். வெளியே இருப்பவை இரண்டும் நைல் நதியும் யூப்ரட்டிஸ் நதியும் ஆகும் என்று பதிலளித்தார்கள். பிறகு என் மீது 50 நேரத் தொழுகைகள் கடமையாக்கப்பட்டன. நான் முன்னேறிச் சென்று இறுதியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடைந்தேன். அவர்கள், என்ன செய்தாய் என்று கேட்டார்கள். நான், என் மீது 50 தொழுகைகள் கடமையாக்கப்பட்டுள்ளன என்று பதிலளித்தேன். அதற்கு அவர்கள், எனக்கு மக்களைப் பற்றி உங்களை விட அதிகமாகத் தெரியும். நான் பனு இஸ்ராயல்களுடன் பழகி நன்கு அனுபவப்பட்டுள்ளேன். உங்கள் சமுதாயத்தினர் இதைத் தாங்க மாட்டார்கள். எனவே உங்களுடைய இறைவனிடம் திரும்பிச் சென்று அவனிடம் தொழுகைகளின் எண்ணிக்கையை குறைத்து தரும்படி கேளுங்கள் என்றார்கள். நான் திரும்பச் சென்று இறைவனிடம் அவ்வாறே கேட்டேன். அதை அவன் 40ஆக ஆக்கினான். பிறகும் முதலில் சொன்னவாறே நடந்தது. மீண்டும் சென்று நான் கேட்க இறைவன் அதை 30ஆக ஆக்கினான். மீண்டும் அதைப் போன்றே நடக்க அதை இறைவன் 20ஆக ஆக்கினான். நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்றபோது அவர்கள் முன்பு போன்றே சொல்ல நான் இறைவனிடம் மீண்டும் குறைத்துக் கேட்க அவன் அதை 5ஆக ஆக்கினான். பிறகு நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்றேன். அவர்கள், என்ன செய்தாய் என்று கேட்க அதை இறைவன் 5ஆக ஆக்கிவிட்டான் என்றேன்.
அதற்கு அவர்கள் முன்பு சொன்னதைப் போன்றே இன்னும் குறைத்து கேட்கும்படி சொன்னார்கள். அதற்கு நான் இந்த எண்ணிக்கைக்கு ஒப்புக்கொண்டேன் என்று பதிலளித்தேன். அப்போது நான் என் 5 வேளை தொழுகை எனும் விதியை அமல்படுத்திவிட்டேன். என் அடியார்களுக்கு 50 வேளைகளிலிருந்து 5 வேளையாக குறைத்து கடமையை லேசாக்கிவிட்டேன். ஒரு நற்செயலுக்கு 10 நன்மைகளை நான் வழங்குவேன் என்று அறிவிக்கப்பட்டது. புகாரி 3207.